அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, வரம் தரும் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று தொடங்கி என்று முடிகின்றது. இந்த வருட நவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எப்படி? மேலும் நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, துர்க்கையில் எந்த துர்க்கையை வணங்கணும், இது போன்ற தகவலை தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு. இன்று முதல் ஒவ்வொரு நாளும் நவராத்திரி பற்றிய குறிப்புகள் நமது சேனலில் பதிவிடப்படும். நவராத்திரியினுடைய அற்புதமான பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த வருட நவராத்திரிக்கு எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம சேனல்லேயே ரொம்ப விசேஷமாக பதிவிட போகிறேன். எப்படின்னா, நவராத்திரி அன்னைக்கு நவராத்திரி தேவிகளுடைய வழிபாடும் நவதுர்க்கை வழிபாடும் சேர்ந்தே நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப எளிமையாக சொல்ல போகிறேன், காத்திருங்கள். உங்களுக்காக பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். அனைவரும் தயாராகி கொள்ளுங்கள் நவராத்திரி வழிபாட்டுக்கு. இந்த வருடம் நவராத்திரி என்ன சிறப்பு? இந்த வருடம் நவராத்திரி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நவராத்திரி காலமாக இருக்கின்றது. இதில் என்ன சாமி விசேஷம் அப்படின்னா, தொடங்குறது சோமவாரத்தில் தொடங்குது, அதாவது திங்கட்கிழமை தொடங்குது. நவராத்திரி முடிவு, அதாவது விஜயதசமி நன்னாள் என்னைக்கு வருது? வியாழக்கிழமை வருது. சோமவாரத்தில் தொடங்கி குபேர நாளில் முடிவடையும் இந்த அற்புதமான நவராத்திரி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகுது. உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. எனவே தான் ஒவ்வொரு வருடம் நவராத்திரிக்கு நம்ம ஏதாவது ஒரு விசேஷமான ஆன்மீக பொருள் கொடுத்து பூஜை பண்ண சொல்லுவோம். இந்த வருஷம் நவராத்திரி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த அற்புதமான விசேஷமான நவராத்திரி நாள்ல ஒவ்வொரு நாளும் அம்பாளுடைய அருளும் துர்கா தேவியுடைய அருளும் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்காக விசேஷமான மூலிகைகளை நம்ம தூபமா தயார் பண்ணியிருக்கோம். அதனுடைய நோக்கத்தை நான் சொல்லிடுறேன். ஒரு சிலரால நவராத்திரி மிக சிறப்பாக கொலு வச்சு வழிபாடு பண்ண முடியும். ஒரு சிலரால வெறும் கலசம் மட்டும் வச்சு தான் பத்து நாள் வழிபாடு செய்ய முடியும். ஒரு சிலரால தீபம் மட்டும் ஏற்றி தான் வழிபாடு செய்ய முடியும். ஒரு சிலரால சூழ்நிலையின் காரணமா வழிபாடு செய்ய முடியாது. உடல்நிலை, சூழ்நிலை, பொருளாதார நிலை இப்படி நிறைய இருக்கு இல்லையா? அதனால இந்த வருஷம் இந்த எல்லா தரப்பு சகோதர சகோதரிகளுக்கும் பெரும் தேவியுடைய அருளும் நவதுர்கா தேவிகளின் அருளும் கிடைப்பதற்காகத்தான் இந்த நவராத்திரி நவமூலிகை தூபத்தை அறிமுகப்படுத்தி இருக்கேன். நீங்க பூஜை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பூஜை செய்ய முடியாத சூழலா இருந்தாலும் சரி, இந்த தூபத்தை மட்டும் தினமும் நீங்க உங்க வீட்டுல காலை மாலை காட்டினால் போதும். நவராத்திரி காலத்துல ஒன்பது பாக்கெட்டுகள் இருக்கும். இந்த ஒன்பது பாக்கெட்டுகளுக்கும் தனித்தனி மந்திரங்கள் இருக்கு. எந்தெந்த தேதியில எந்தெந்த பாக்கெட்டை பயன்படுத்தி தூபம் போடணுங்கிறத தெளிவா சொல்லுவோம். தூபம் போடணும்னா என்னது? சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி தூபம் காட்டணும், காலையும் மாலையும். இந்த ஒன்பது பாக்கெட்டு இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு விஜயதசமி நன்னாள்ல எல்லா மூலிகையும் பயன்படுத்தி தூபம் காட்டணும். உங்கள் வீடு முப்பெரும் தேவிகள் குடியிருக்கும் ஆலயமாகவும் நவதுர்கா தேவிகள் குடியிருக்கும் கோயிலாகவும் மாறும். நவராத்திரி தூப செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சு பெற்றுக்கொள்ளுங்கள். நவராத்திரி என்னைக்கு தொடங்குது? இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நவராத்திரி காலமாக இருக்கின்றது. பொதுவாக நவராத்திரிங்கிறது ஒன்பது நாள், பத்தாம் நாள் நம்ம வெற்றி கொண்டாட்டம், அதாவது விஜயதசமி கொண்டாட்டத்தை செய்துவிட்டு முடித்துக் கொள்வோம். ஆனால் இந்த வருடம் திதிகளின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் பதினோரு நாட்கள் நவராத்திரி கொண்டாட்டங்கள் வருது. சரிங்களா? ஒவ்வொரு நாள் நம்ம என்ன செய்யணுங்கிறத சேனல்ல வரிசையாக பதிவுகள் வரும். நாள் ஒன்று, நாள் ரெண்டு அப்படின்னு. சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நவராத்திரி நம்ம முப்பெரும் தேவிகளை வணங்க போகிறோம். முதல் நாள் அன்னை பார்வதி தேவியை மகேஸ்வரியாகவும், இரண்டாம் நாள் கௌமாரி தேவியாகவும், மூன்றாம் நாள் வராகி தேவியாகவும் நாம் அன்னை பார்வதி தேவியை வணங்கப் போகின்றோம். அடுத்தது நான்காவது நாள் அன்னை லக்ஷ்மி தேவியை மகாலட்சுமியாகவும், ஐந்தாம் நாள் வைஷ்ணவி தேவியாகவும், ஆறாம் நாள் இந்திராணியாகவும் நாம் வணங்கப் போகின்றோம். அடுத்ததாக சரஸ்வதி தேவியை ஏழாம் நாள் சரஸ்வதி தேவியாகவும், எட்டாம் நாள் நரசிம்மதாரணியாகவும், ஒன்பதாம் நாள் சாமுண்டீஸ்வரியாகவும் நாம் அன்னையை வணங்கப் போகின்றோம். விஜயதசமி நன்னாள்ல அன்னை வெற்றி திருமகளாக மகிஷாசுர மர்த்தினியாக நாம் வணங்கப் போகின்றோம். சரி, நவதுர்கா வழிபாடு அப்படிங்கிறது நவராத்திரி முதல் நாள் சைலபுத்ரி தேவி, நவராத்திரி இரண்டாம் நாள் பிரம்மச்சாரிணி, நவராத்திரி மூன்றாம் நாள் சந்திரகாந்தா, நவராத்திரி நான்காம் நாள் கூஷ்மாண்டா தேவி, நவராத்திரி ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா தேவி, நவராத்திரி ஆறாம் நாள் காத்யாயனி தேவி, நவராத்திரி ஏழாம் நாள் காலராத்திரி, நவராத்திரி எட்டாம் நாள் மகா கௌரி, நவராத்திரி ஒன்பதாம் நாள் சித்தி ராத்திரி வழிபாட்டையும் செய்து விஜயதசமி அன்னைக்கு நாம மகிஷாசுர மர்த்தினியை வணங்க போகின்றோம். ரொம்ப விசேஷமான வழிபாடுகள் உங்களுக்காக சொல்ல போறோம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் சொல்ல போறேன். ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? தயாராகிக்கோங்க. தினமும் உங்களுக்காக நான் பதிவு தரப்போறேன். ஒரு கூடுதல் தகவல், எங்களிடம் இந்த ஆண்டுக்கான நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமா இணைத்து கூடுதலாக ஒரு விஷயம் உங்களுக்கு இலவசமாக சொல்லித்தர போறேன். நவராத்திரி வழிபாடு, துர்கா வழிபாடு எப்படி பண்ணுங்கிறத சேனல்லே பதிவிட போறேன். அது போக இந்த ஒன்பது நாளும் ஒன்பது சூட்சம சக்தி வழிபாடு, ரொம்ப எளிமையான ஒரு சக்தி வழிபாட்டை எந்தவித கட்டணமும் இன்றி வாட்ஸ்அப் குழுவில் சொல்லித்தர போறேன். நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு வாங்கினா போதும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.